வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். கோவில் நிலத்தை அபகரிப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை, கவர்னர் ராதாகிருஷ்ணன் எச்சரிக்கை. பரோலில் வந்த ரவுடி தப்பி ஓட்டம், கைது செய்ய திருப்பதி விரைந்துள்ள போலீசார். மின் கட்டணத்தை குறைக்காவிட்டால் போராட்டம் நடத்தப்படும், சட்டமன்ற உறுப்பினர் நேரு எச்சரிக்கை. அரை நிர்வாண போராட்டம் நடத்திய பாஜக நிர்வாகி சஸ்பெண்ட், கட்சி நிர்வாகம் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். கோவில் நிலங்களை ஆக்கிரமிப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுவை நகர பகுதியில் கடற்கரை சாலையில் மேரி கட்டிடம், வ உ சி பள்ளி, கலவைக்கல்லூரி பள்ளி ஆகியவை பழமை மாறாமல் புதியதாக கட்டப்பட்டுள்ளதா. இந்த கட்டிடங்களை கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் இன்று பார்வையிட்டார். அப்போது அதிகாரிகள் அவருக்கு கட்டிடங்கள் குறித்த விளக்கம் அளித்தனர். சில அறிவுரைகளை அதிகாரிகளுக்கு கவர்னர் வழங்கினார். பழைய துறைமுக வளாகத்தில் கலாச்சார மையம், கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபம், பழைய பாடசாலை வளாக கட்டிடம் ஆகியவற்றை அவர் பார்வையிட்டார். கலாச்சார மையத்தில் மின் இணைப்பு வழங்கப்படாததால் இருளடைந்து இருந்தது. உடனே மின் இணைப்பு வழங்குமாறு அவர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து கவர்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர், தற்போது உள்ள கவர்னர் மாளிகை எப்போது விழும் என்று தெரியவில்லை என்றும், இதனால் பழைய சாராய ஆலையில் தற்காலிகமாக கவர்னர் மாளிகை இயங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும், பின்னர் கவர்னர் மாளிகை பழமை மாறாமல் புதுப்பிக்கப்படும் என்றார். கோவில் நிலங்கள் தொடர்பான எல்லா விவரங்களையும் கேட்டுள்ளதாகவும், கோவில் நிலத்தில் ஒரு சதுர அடி கூட யாராலும் அபகரிக்க முடியாது, அப்படி செய்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்தார். நாராயணசாமி முதலமைச்சராக இருந்தபோது கவர்னர்களுடன் சண்டை போடுவதை தான் பணியாக செய்து வந்ததாகவும், தான் மரியாதை கொடுப்பதில்லை என்று முதலமைச்சர் அமைச்சர்கள் குறை கூறினார். ஒரு அர்த்தம் உள்ளது. எதிர்க்கட்சியில் உள்ள நாராயணசாமி நடக்காததையெல்லாம் நடந்ததாக சொல்லி ஆட்சிக்கு வர நினைப்பதாகவும் அவர் கூறினார். சிறையில் இருந்து பரோலில் வந்த கைதியை தேடி புதுவை முதலியார்பேட்டை போலீசார் திருப்பதி விரைந்துள்ளனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை அனிதா நகரை சேர்ந்தவர் பிரபல ரவுடி கர்ணா. இவர் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளது. இவர் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு கர்ணா தனது மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் பரோலில் வந்தார். அவரது பரோல் நேற்று மாலையுடன் முடிவடைந்தது. ஆனால் அவர் காலாப்பட்டு சிறைக்கு வரவில்லை. இது குறித்து சிறைத்துறை அதிகாரிகள் முதலியார்பேட்டை போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். அதன் அடிப்படையில் முதலியார்பேட்டை போலீசார் கர்ணா வீட்டிற்கு சென்று பார்வையிட்டனர். அங்கு அவரது வீட்டு பூட்டு போட்டு இருந்தது. அவரும் அவரது குடும்பத்தினரும் அங்கு இல்லாததால் போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் கர்ணா குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்ய திருப்பதி சென்றதாக தெரியவந்தது. இதனையடுத்து முதலியார்பேட்டை போலீசார் கர்ணாவை கைது செய்ய திருப்பதி விரைந்துள்ளனர்.
மின் கட்டணத்தை அரசு குறைக்காவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என்று சட்டமன்ற உறுப்பினர் நேரு எச்சரிக்கை விடுத்துள்ளார். சட்டமன்ற உறுப்பினர் நேரு புதுச்சேரி பொதுநல அமைப்பை சேர்ந்த தலைவர்களுடன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், புதுச்சேரி மாநிலத்தில் பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி ஏற்பட்ட பிறகு லாபத்துடன் இயங்கி வரும் மின்துறையை தனியாரிடம் ஒப்படைக்க முடிவெடுத்திருக்கும் பாஜக கூட்டணி அரசு மின்துறையை சீரழித்து வருவதாகவும், தனியார் மயமாக்கல் என்ற நிலையை எடுத்த பிறகு மின்கட்டணத்தை தொடர்ந்து உயர்த்தி வருவதாகவும் கூறினார். கடந்த மூன்று ஆண்டுகளில் பலமுறை மின்கட்டணம் உயர்த்தப்பட்டு பல நிலைகளில் மக்கள் பாதிப்படைந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக மின்கட்டண உயர்வு மட்டுமல்லாது பல்வேறு இதர கட்டணங்களும் உயர்த்தப்பட்டு வருவதால் பல மடங்கு மின்கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும் இது மக்களை வஞ்சிக்கும் செயல் என்றார். மின் கட்டணம் உயர்த்தி கொண்டே செல்லும் நிலை வளர்ந்து வரும் புதுச்சேரி நகரத்திற்கு ஏற்ற மின் இணைப்புகளை கட்டமைக்கவில்லை என்றும், இதனால் புதுச்சேரியில் அடிக்கடி மின்தடை ஏற்படுவது வாடிக்கையாக உள்ளதாகவும் அவர் கூறினார். மின்தடையை போக்க நிரந்தரமான தீர்வை எடுக்காததால் நகர பகுதி அடிக்கடி இருளில் மூழ்கியதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இப்படிப்பட்ட நிலையில் மின்கட்டண உயர்வு என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது என கூறிய அவர், இந்த அரசு பொதுமக்களின் நலனில் அக்கறை கொண்டு மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் மின்கட்டண உயர்வை கண்டித்து பொதுநல அமைப்பினர் சார்பில் மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார். பாஜக அலுவலகத்தில் அரை நிர்வாண போராட்டம் நடத்திய பாஜக நிர்வாகி கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். புதுவை பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட அமைச்சர் நமச்சிவாயம் தோல்வியடைந்தார். தேர்தல் தோல்விக்கு பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதியின் அணுகுமுறைதான் காரணம் என்று முன்னாள் தலைவர் சுவாமிநாதன் ஏற்கனவே போர்க்கொடி உயர்த்தினார். அதோடு மட்டுமல்லாது செல்வ கணபதியை தலைவர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் அல்லது தார்மீக பொறுப்பேற்று அவர் தானாக முன்வந்து பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். இந்நிலையில் நேற்று கட்சியின் மாநில செயலாளர் ரத்தினவேலு பாஜக தலைமை அலுவலகத்தில் உள்ள பாரத மாதா சிலையின் கீழ் அமர்ந்து மேல் சட்டை அணியாமல் திடீரென்று அரை நிர்வாண போராட்டம் நடத்தினார். இது கட்சி வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அவரை அங்கிருந்த நிர்வாகிகள் சமாதானப்படுத்தி அனுப்பினர். அரை நிர்வாண போராட்டம் நடத்திய மாநில செயலாளர் ரத்தினவேலு கட்சி பொறுப்பில் இருந்து தற்போது அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பிள்ளைச்சாவடி கடல் அரிப்பை போக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளிடம் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அறிவுறுத்தினார். புதுவை பிள்ளைச்சாவடி மீனவ கிராமத்தில் அடிக்கடி கடல் அரிப்பு ஏற்பட்டு வருகிறதா. இதனை தடுக்க முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் டெண்டர் விடப்பட்டுள்ளது. ஆனாலும் அதற்கான பணிகள் முழுமை பெறவில்லை. இந்நிலையில் இன்று சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் பிள்ளைச்சாவடி கடல் அரிப்பால் பாதிக்கப்பட்ட பகுதியை ஆய்வு செய்தார். அப்போது அங்கு வந்த பொதுப்பணித்துறை பொறியாளர்களிடம் இன்னும் பணி நடைபெறாதது குறித்து கேட்டார். அப்போது அவர்களிடம் விரைவில் கல்கொட்டி பணியை முடிக்குமாறு உத்தரவிட்டார்.
எரிய போனா எரிய கஷ்டப்படுறான். சும்மா டிசைன் அடிச்சா எத்தனை டிசைன் வாங்குறது? எப்ப செய்வீங்க கேக்குறேன். எப்ப செய்வீங்க? எவன் உயிர் போறது?
எப்ப செய்யுங்க, எப்ப செய்ய சொல்லுங்க.
நம்ம தூங்கி ஒன்றரை வருஷம் ஆச்சு, இதெல்லாம் தள்ளி ரெண்டு வருஷம் ஆகுது. ஒன்றரை வருஷம் எப்பவுமே தெரியும்.
நான் வந்து இது வந்து மூணு மூணு வருஷமா ஃபாலோ பண்றேன். கல் போட்டு வந்தீங்க, கல் போட்டு இங்க இங்க ஒரு லிட்டர் பார்த்து செஞ்சு விடுங்க. சார், அவங்க ஒண்ணுமே சொல்ல சார்.
செய்யணும்னு சொல்றீங்க, செய்யுங்க.
சார் அவங்க ஒண்ணுமே சொல்லல. நீங்க பண்ணீங்கன்ட்டாங்க, அப்படின்னா பண்ணீங்கன்னு சொல்றாங்க அவங்க. அது அது சார், நீங்க அது மட்டும் இருந்து அவங்க வாங்கணுன்றீங்க.
அதுதான் சார், அதுதான் சார் நான் சொல்றேன். நாளைக்கு ரெக்கார்டு வருது, அதுக்கு.
சார், அது அது அவங்க பண்றது. நாங்க ஒரு பாடம் கொடுத்து
மின்கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறி மோசடியில் ஈடுபட்ட மர்ம நபரை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை ரெட்டியார்பாளையம் லாம்பர்ட் சரவண நகரை சேர்ந்த பெருமாள் என்பவருக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்துள்ளது. அந்த குறுஞ்செய்தியில் எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுவதற்கு கடைசி நாள் என்றும், கட்டத் தவறினால் மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என்றும், பணம் கட்டுவதற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுமாறும் குறுஞ்செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதை உண்மை என்று நம்பிய பெருமாள் அதிலிருந்த லிங்கை கிளிக் செய்துள்ளார். பின்னர் அவருடைய account number, credit card number மற்றும் ஓடிபியை அனுப்பியுள்ளார். சிறிது நேரத்தில் அவருடைய வங்கி கணக்கில் இருந்து முப்பதாயிரம் ரூபாய் எடுத்துள்ளதாக குறுஞ்செய்தி வந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இணையவழி மோசடிக்காரர்கள் அவர் பணத்தை திருடியதை உணர்ந்து புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சந்தனக்கட்டைகள் கடத்தல் தொடர்பாக தனியார் நிறுவனத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் இருந்து சேலம் வழியாக தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களுக்கு சந்தனக்கட்டைகள் கடத்தப்படுவதாக வந்த தகவலை அடுத்து சேலத்தில் இருந்து வனத்துறை அதிகாரிகள் கடந்த மூன்றாம் தேதி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கண்டெய்னர் லாரி ஒன்று சந்தனக்கட்டைகளை ஏற்றிச் சென்றது தெரியவந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக ஆறு பேரை கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் புதுச்சேரி வில்லியனூர் அருகே உளவாய்க்கால் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்திற்கு சந்தனக்கட்டைகள் கடத்தி செல்ல இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து சேலம் வன பாதுகாவலர் செல்வகுமார் தலைமையில் பத்திற்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி அருகே உள்ள உளவாய்க்கால் கிராமத்தில் வாசனை திரவியம் தயாரிக்கும் நிறுவனத்தில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கிருந்த ஆறு டன் எடை கொண்ட சந்தனக்கட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. இது குறித்து அந்த நிறுவனத்திற்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டது. முழுமையான விசாரணைக்கு பிறகே பதுக்கி வைக்கப்பட்டுள்ள சந்தனக்கட்டைகளின் மதிப்பு, இதில் யார் யார் சம்பந்தப்பட்டுள்ளனர் என்பது தெரியவரும் என்று வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வாலிபர் இறப்பிற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருபுவனை காவல் நிலையத்தை உறவினர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருபுவனை களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தை சேர்ந்த துரைசிங்கத்தின் மகன் சிவகுமார் என்பவருக்கு தனலட்சுமி என்கிற மனைவியும் இரண்டு மகள்களும் உள்ளனர். சிவகுமாரின் உறவினர்களான பரமேஸ்வரி, சாந்தகுமாரி ஆகியோரின் தூண்டுதலின் பேரில் நெருங்கிய உறவினர்களான சக்திவேல் சிவகுமாருக்கு சொத்து கொடுப்பதில் தகராறு செய்து அவ்வப்போது தகராறிலும் ஈடுபட்டு வந்துள்ளார். சக்திவேல் தரப்பினர் தாக்கியதில் சிவக்குமார், அவரது மனைவி தனலட்சுமி மற்றும் இரண்டு மகள்கள் பாதிக்கப்பட்டனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சக்திவேல் தரப்பினர் சிவக்குமார் நடத்தி வந்த மளிகை கடையை உடைத்து சூறையாடினர். இது குறித்து திருபுவனை போலீசார் வழக்கு பதிவு செய்து சக்திவேல், அவரது மாமியார் முத்துலட்சுமி உள்ளிட்ட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் சக்திவேலுக்கும் சிவக்குமாருக்கும் ஏற்பட்ட தகராறில் களித்தீர்த்தால் குப்பம் அருகே உள்ள கல்லாக்குளம் பகுதியில் மர்மமான முறையில் கயிற்றால் தூக்கிலிடப்பட்டு தரையில் அமர்ந்தபடி தொங்கிக் கொண்டிருந்தார். அவரை உறவினர்கள் மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிவகுமார் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் நேற்று திருபுவனை காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட சிவகுமாரின் மனைவி மற்றும் உறவினர்கள் சிவகுமாரை சக்திவேல் தரப்பினர் கொலை செய்திருக்கலாம் என்று சந்தேகத்தின் அடிப்படையில் புகார் அளித்தனர். தன்னுடைய கணவரின் மரணத்திற்கு சக்திவேல், அவரது மாமியார் முத்துலட்சுமி, பரமேஸ்வரி, சாந்தகுமாரி ஆகியோர் காரணம் என்று புகார் அளிக்கப்பட்டதா. திருபுவனை போலீசார் சந்தேக மரண பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையே சிவகுமாரின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதா. சிவில் சர்வீஸ் தேர்வுகள் நாளை புதுவையில் ஏழு மையங்களில் நடைபெறவுள்ளது. மத்திய பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் சிவில் சர்வீஸ் தேர்வு நாளை காலை ஒன்பது முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், மதியம் இரண்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரையிலும் இருவேளையிலும் நடைபெறுகிறது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரி, லாஸ்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளி, கம்பன் மற்றும் சுந்தரம் பிளாக் அரசு மகளிர் பொறியியல் கல்லூரி, வள்ளலார் அரசு பெண்கள் பள்ளி, Uppalam Netaji Nagar Immaculate Heart of Mary பெண்கள் மேல்நிலைப் பள்ளி உள்ளிட்ட ஏழு மையங்களில் தேர்வு நடைபெறுகிறது. மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு பேர் புதுச்சேரியை தேர்வு மையமாக தேர்வு செய்துள்ளனர். லாஸ்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளி லட்சுமி ஹால் மற்றும் சரஸ்வதி மஹாலில் மாற்றுத்திறனாளி தேர்வர்கள் எழுத வசதி செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் அரசு தேர்வு எழுத உள்ளவர்களின் வசதிக்காக பதினாறாம் தேதி காலை ஏழு மணி முதல் எட்டு பதினைந்து மணி வரையிலும் அனைத்து தேர்வு மையங்களுக்கும் சிறப்பு பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்வுகள் முடிந்த பின் அனைத்து தேர்வு மையங்களில் இருந்து திரும்பி செல்வதற்கு மாலை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. ரெட்டியார்பாளையம் விஷவாயு சம்பவம் குறித்து முதலமைச்சர் ரங்கசாமி விளக்கமளிக்க வேண்டும் என்று வைத்திலிங்கம் எம்பி கேட்டுக்கொண்டுள்ளார். புதுச்சேரி மக்களவை உறுப்பினர் வைத்திலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுச்சேரியில் கழிவுநீர் குழாயிலிருந்து விஷவாயு வெளியேறி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும், மேலும் அப்பகுதியில் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுபோன்று சாரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் விஷவாயு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி விளக்கமளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், பாதாள சாக்கடை திட்டத்தால் பொதுமக்களுக்கு பயம் ஏற்பட்டுள்ளதாகவும், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை தனியாருக்கு கான்ட்ராக்ட் விட்டுள்ளனர், இது சரியாக வேலை செய்கிறதா இல்லையா என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்காணிக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
மருத்துவக் கல்லூரியில் இருந்து வரும் கழிவு நீரை நேரடியாக இந்த பிளான்ட்டுக்கு விடுவதாகவும், இதனால் கழிவுநீரை சுத்தம் செய்ய சில கிருமிகளை உண்டாக்கினால் மருத்துவமனையில் இருந்து வரும் கெமிக்கல் கலந்த கழிவுகள் அந்த கிருமிகளை அழித்து விடுவதாகவும் அவர் தெரிவித்தார். இதனால் கழிவு நீரை சுத்தம் செய்யாமல் அப்படியே வெளியில் விடப்படுவதாகவும், சுகாதாரத்துறை அமைச்சராக உள்ள முதலமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். பாண்டிச்சேரி நல உதவி குழுமம் சார்பில் பக்ரீத் பண்டிகையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பாண்டிச்சேரி நல உதவி குழுவினர் ஒவ்வொரு ஆண்டும் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா முல்லா வீதியில் உள்ள வக்பு வாரிய சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. அமைப்பின் தலைவர் அப்துல் ரசாக் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செயலாளர் இர்ஃபான், அமன், ஃபைசல், அசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக பாதிரியார் அந்தோணிசாமி, வக்பு வாரிய அதிகாரி இஸ்மாயில், வக்பு வாரிய ஊழியர் ஃபாத்திமா ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள் இதனால் பயன்பெற்றனர். நிகழ்ச்சியில் பாண்டிச்சேரி அசோசியேஷன் சர்வீஸ் நிர்வாகிகள் அப்துல் ரசாக் சேட்டு, முகமது ஹசன், முகமது அலி ஃபைசல், சங்கர் போஸ்கோ, சத்யநாராயணன், முகமது இக்பால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இணையவழி குற்றம் தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் இளைஞர் ஆதிதிராவிட நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் முன்னிலையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். கோயம்புத்தூரை சேர்ந்த கார்த்தி சுப்பிரமணியன் என்ற இளைஞர் இணையவழி குற்றங்கள் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நாடு முழுவதும் பயணம் மேற்கொண்டு பல்வேறு பகுதிகளில் மகளிர் மற்றும் மாணவிகளை சந்தித்து உரையாடி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி வந்த அவர் முருங்கம்பாக்கத்தில் உள்ள அரசு கேட்டரிங் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றார். மாணவிகள் மற்றும் பெண்களிடையே சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்தும் அதன் எதிர்கால வினைகள் மற்றும் தற்காத்துக் கொள்வது குறித்தும் உரையாடினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஆதிதிராவிட நலத்துறை இயக்குனர் இளங்கோவன், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குனர் முத்துமீனா, ஆதிதிராவிட நலத்துறை நோடல் அதிகாரி ஷபிக் அரம்சரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆதிதிராவிட நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் முன்னிலையில் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோரை சந்தித்து கார்த்திக் சுப்பிரமணியன் ஆசி பெற்றார். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். கோவில் நிலத்தை அபகரிப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை, கவர்னர் ராதாகிருஷ்ணன் எச்சரிக்கை. பரோலில் வந்த ரவுடி தப்பி ஓட்டம், கைது செய்ய திருப்பதி விரைந்துள்ள போலீசார். மின் கட்டணத்தை குறைக்காவிட்டால் போராட்டம் நடத்தப்படும், சட்டமன்ற உறுப்பினர் நேரு எச்சரிக்கை. அரை நிர்வாண போராட்டம் நடத்திய பாஜக நிர்வாகி சஸ்பெண்ட், கட்சி நிர்வாகம் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.